Hi friends, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பர் டூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை கண்டினியூஸாக பாருங்கள். உங்களுக்கு சூப்பரான கேள்விகள் வரும் இடையில. அந்த கேள்வி பதில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு விதைகள் வந்து நான் கொரியர் பண்ணி விடலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு செம்மையான டின்னர் அதுதான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்னடா திரும்ப திரும்ப சொல்கிறாங்க தானே பார்க்குறீங்க. வந்தாச்சு, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் தான் வந்து போகிறோம். நாமக்கல்லில் எந்த ஹோட்டல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பசுமை ரெஸ்டாரண்ட் அப்படின்ற ஒரு ஹோட்டலில் தான் வந்து நம்ம என்னென்ன டிஷ்ஷஸ் வந்து சாப்பிட போகிறோம் என்ன அப்படின்றத பற்றி வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திட்டிராதீங்க, ஏன்னா வீடியோஸில் அதாவது ஃபுட்டு வந்து அந்தளவுக்கு இருக்க போது, ஏன்னா அப்படி என்னென்ன ஃபுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பசுமை ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லிபாளையம், அதாவது பார்த்தீங்கன்னா நாமக்கல் டு திருச்செங்கோடு ரோட்டில் வந்து பெட்ரோல் பங்க் இதில் பார்த்தீங்க அப்படின்னா பசுமை ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லி இருக்கும். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து லொக்கேஷன் வரும். அப்படி உங்களுக்கு லொக்கேஷன் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து லிங்க் டேக் பண்ணி விட்றேன். கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு போனீங்க அப்படின்னா மஷ்ரூம் வந்து சூப் வந்து ட்ரை பண்ணோம். மஷ்ரூம் சூப் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே இருக்குது. அடித்து அடிப்பொலியாக நகர்த்தலாம் அந்த அளவுக்கு ஆளினால் எல்லாமே இருக்குது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா mushroom veg, cutlet, pizza, burger அப்படின்னு சொல்லிட்டு ஆளினால் இருக்குது. பக்கத்துலேயே வந்து பாரும் இருக்குது. அது வந்து நமக்கு தேவையில்லை. ஸோ நம்ம வந்து நம்ம போனதுக்கான இதை மட்டும் நம்ம இது பண்ணோம். அங்கே எல்லாமே தந்தூரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன கேட்குறோமோ டேபிளுக்கு வந்து கொண்டு வந்து வச்சுருவாங்க. பசுமை ரெஸ்டாரண்ட் அங்கே வந்து ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லை, நீங்கள் பர்த்டே செலிப்ரேஷன் ஆர் என்னவா இருந்தாலுமே அங்கே வந்து செலிப்ரேட் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து உள்ளே வந்து இன்டீரியர் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். நான் உங்களுக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு தேவை ஏதாவது பர்த்டே பார்ட்டிஸ் ஆர் ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது நீங்கள் விற்கிறதா இருந்தது அப்படின்னா சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அதோட லிங்க் வந்து நான் டேக் பண்ணி வீடியோவாக வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி வந்து இந்த பசுமை ரெஸ்டாரண்ட்டில் வந்து நம்ம வந்து வீடியோ வந்து எடுத்திருக்கோம். உள்ள கிச்சன்லலாம் வந்து எப்படி வந்து ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவை எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் லிங்க் டேக் பண்ணுறேன். அதையும் வந்து நீங்கள் பாருங்கள். எப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒன்ஸ் வந்து மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் வந்து புது பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீஓப்பன் பண்ணிட்டாங்க. புது பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலப்பட்டியில் வந்து புது பஸ் ஸ்டாண்ட் வந்து வந்துருச்சு. முதலப்பட்டி அப்படின்னா எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இப்போ வந்து பஸ் வந்து அப் அண்ட் டவுன் வந்து 2 நேரத்துக்கும் போயிட்டு வர்றதுக்கு வந்து பஸ் வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் யார் எங்கே போயிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், டேக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவை அப்படின்னா அதை பற்றின வீடியோஸும் வந்து நம்ம அப்லோட் பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கங்க. அப்படி இல்லைனாலும் ஆட்டோஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்குது, பஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. திருச்செங்கோடு டு அதாவது பரமத்தி வேலூர் டு நாமக்கல் போகிறவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, நல்லிபாளையம் வந்து வரும். மோகனூர் அப்படிங்கிறது தான் வந்து பஸ் வந்து உள்ளே போகாமல் போகிறதால வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைக் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. எனக்கு அதை பற்றி டீட்டெயிலாக விளக்கம் வந்து தெரியல. உங்களுக்கு ஏதாவது அதை பற்றி தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே போஸ்ட்டில் சொல்லுங்கள். அப்படி வேணும், அப்படி வீடியோ அதை பற்றின வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதை பற்றின வீடியோஸ் வந்து நான் டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி கண்டிப்பாக வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சரி, ஓகே, வாங்க. இன்றைக்கி ஃபுட்டு பார்த்தீங்க அப்படின்னா பசுமை ரெஸ்டாரண்ட்டில் வேறு லெவலில் அடிச்சு அடிப்பொலி நகர்த்தியாச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஒன்ஸ் மஸ்ட் ட்ரை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உங்களுக்கு இது வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ண கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பர்த்டே பார்ட்டிஸ் ஆர் என்னவா இருந்தாலுமே வந்து கண்டிப்பாக அங்கே வந்து செலிப்ரேட் பண்ணலாம். அங்கே வந்து பார்ட்டிஸ் வந்து பர்த்டே அது மாதிரி செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு ஹால்ஸ் வந்து இருக்குது, அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அடித்து நகர்த்திட்டு, அதாவது நம்ம வந்து போயிருந்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்த்டே செலிப்ரேஷன், அதுக்காக தான் வந்து போயிருந்தோம். அங்கே வந்து எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு எல்லாமே வந்து ஜூஸ் இருந்து எல்லாமே டின்னர் எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து முடிச்சுட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வெளியே வந்தாச்சு. சரி, ஓகே, என்னடா இந்த வீடியோவில் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோஸ் வருது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் அந்த வீடியோஸ் வரும். நாளைக்கு அமாவாசையும் கூட நான் வீடியோ போஸ்ட் பண்ணுற நாள் அமாவாசை. இந்த வீடியோ வந்து அமாவாசை அன்னைக்கு வராது, நெக்ஸ்ட் டே தான் வரும். ஒரு சூப்பரான ஒரு டெம்பிள் விசிட்டோடு நம்ம வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து பார்ப்போம். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் நான். Tata, bye bye, take care, see you.
அப்பா நல்லா.
ஆ.